மனத்தோட்டம் படத்துல எம்ஜிஆருக்கு ஒரு காதல் பாடல் கண்ணதாசன் எழுதித்தரார். அதுல கதாநாயகன் எம்ஜிஆர், கதாநாயகி சரோஜாதேவி. கதாநாயகியை எம்ஜிஆர் பாடும்போது
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா.
இது எம்ஜிஆர் சரோஜாதேவியை வர்ணிப்பது. ஆனால் சரோஜாதேவி எம்ஜிஆரை எப்படி வர்ணிக்கிறார்? கண்ணதாசன் எழுதி கொடுத்திருக்காரு.
பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா.
கதாநாயகி கதாநாயகன் எம்ஜிஆரை பார்த்து வர்ணிப்பதாக கவியரசர் கண்ணதாசன் சிந்திய வார்த்தைகள் இல்லை இல்லை, கொட்டி கொடுத்த வார்த்தைகள். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, தேரனுக்கு உறவா இல்லை செந்தமிழர் நிலவா?